வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து ஜான்டியர் ஐம்பத்தொன்று சைபர் அஞ்சு டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜான்டியர் ஐம்பத்தொன்று சைபர் அஞ்சு tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த ஜான்டியர் ஐம்பத்தொன்று சைபர் அஞ்சு டிராக்டர்னுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பது ஹெச்பி பவர் கொண்ட ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டுயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில், கம்பெனியில் வந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. உங்களுக்கு ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்க்கக்கூடிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. பக்காவான கண்டிஷனுங்க. ஷோரூம் கண்டிஷனு கூட இந்த வண்டியை சொல்லலாங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது five forty seven fifty R P M ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், ஆவரேஜ் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஜான்டியர் டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனில் தான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. எந்த இடத்துலையும் ஒரு சின்ன பெயிண்ட் ஸ்க்ராச்சஸ், பெயிண்ட் கீறல் கூட ஆகாத இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக் டிஸ்க்கு பெயிண்ட்டு வந்து ஜூமிங்கில் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பேக் டயருமே ஜூமிங்கில் தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டிஸ்க் பெயிண்ட்டு, ஃப்ரண்ட் டயரும் வந்து ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரியே தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ஜமீன் இளம்பிள்ளை அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குங்க. இந்த ஜான்டியர் ஐம்பத்தொன்று சைபர் அஞ்சு டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் ஐம்பத்தொன்று சைபர் அஞ்சு டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.